அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹில் அமீன் வ அலா ஆலிஹி அஷ்ஹாபி அஜ்மாயின். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி இஸ்ரஹ் லி சத்ரி வஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தன் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, உங்கள் மீதும் என் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, தற்போது வெளியிடப்பட்ட ஒன்றிரண்டு பதிவுகளில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை களங்கப்படுத்தக்கூடிய ஹதீஸ்களை அந்த ஹதீஸ் கிரந்தங்களிலிருந்து நீக்கிவிட்டால் நலமாக இருக்குமே என்று அதற்கு ஒரு சில பதிவுகளுடைய ஆதாரம் எடுத்து வைத்தேன். இந்த பதிவுகளை எடுத்து என்னுடைய முகநூலில் பதிவிட்ட போது என்னுடைய பதிவுகள் முஸ்லிம் சமுதாயத்தில் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்துகிறது, அதனால் இத்தகைய பதிவுகளை நிறுத்துங்கள் என்று சில சகோதரர் கேட்டுக்கொண்டார்கள். என்னுடைய விருப்பம் குழப்பம் ஏற்படுத்துவது அல்ல, மாறாக சமூகம் கண்ணை மூடிக்கொண்டால் எதுவும் இல்லை என்று ஆகாது. காலாகாலமாக இஸ்லாத்தின் எதிரிகள் இஸ்லாத்தின் மீது குறை சொல்கின்றார்கள் என்றால் ஹதீஸ்கள் சிலவற்றை கொண்டுதான் அவர்களுக்கு நேரில் பதில் சொல்ல வாய்ப்பும் கிடைப்பதில்லை. தங்கள் சமூகத்தார்கள் இஸ்லாத்தை தழுவிவிடக்கூடாது என்று ஒரு அரணை போட்டு விடுகின்றார்கள் என்றால் அது இந்த ஹதீஸ்களை கொண்டு ஆகும். திருமறை குரானுடைய வசனங்களை கொண்டு எந்த ஒரு குற்றச்சாட்டும் இஸ்லாத்தின் மீது வைக்க முடியாது. மாறாக ஹதீஸ்களை கொண்டு தான் இந்த குற்றச்சாட்டை வைக்கின்றார்கள். இந்த ஹதீஸ்களை பொறுத்தவரை அல்லாஹ்வுடைய ரசூலோட காலகட்டத்தில் எழுதி வைக்கப்பட்டது அல்ல. அல்லாஹ்வுடைய சத்திய சஹாபாக்களில் முக்கியமான அபூபக்கர் சித்திக் காலகட்டத்திலோ, உமர் பின் ஹத்தாப் ஆட்சி காலத்திலோ, உஸ்மான் ஆட்சி காலத்திலோ, அலி ரலியல் ஆட்சி காலத்திலோ ஹதீஸ்கள் எழுதி வைப்பதற்கு தடை விதித்திருக்கிறார் இந்த குலஃபா ராஷிதீன்கள். அதற்கு பின்னால் வந்த மோவியா ஆட்சி தொடங்கிதான் ஹதீஸ்கள் எழுதி வைக்க கட்டளையிட்டார். அதற்காக அரண்மனையில் சில இமாம்களை ஏற்படுத்தி கொண்டார். அந்த ஹதீஸ்களில் உண்மையான ஹதீஸ்களும் அல்லாஹ்வுடைய ரசூல் மீது திரிக்கப்பட்ட பொய்களும் கலந்து ஒரு கலவையாகத்தான் இன்றைக்கு ஹதீஸ்கள் காணப்படுகின்றன. நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், இத்தகைய ஹதீஸ்களை இனம் கண்டு நாமே அந்த ஹதீஸின் அடிக்குறிப்பில் ஃபுட் நோட்டில் இந்த ஹதீஸ் இடைச்சொல் செய்யப்பட்டது என்று குறிப்பிட்டாலே போதும். இத்தகைய ஹதீஸ்கள் அதிகமாக காணப்படுவது புகாரில் மட்டுமே ஆகும். ஒன்று, இமாம் புகாரி அத்தகைய அன்றைய அப்பாஸ் ஆட்சிக்கு கட்டுப்பட்டு இத்தகைய ஹதீஸ்களை இட்டு கட்டியிருக்க வேண்டும், அல்லது புகாரின் காலத்திற்கு பின்னால் அவர் கிரந்தத்திலே சொல் செய்திருக்க வேண்டும்.
அன்றைய அரண்மனை இமாம்களாக இவர்கள் இருந்திருக்க வேண்டும். சஹீஹ் சித்தாவுடைய இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தன்னுடைய வரலாற்றிலிருந்து ஒரு விஷயத்தை நாம் எடுத்து பார்ப்போமானால், அவரை கொலை செய்வதற்கு காரணம் அவர் மோவியாவை பாராட்டி ஹதீஸ் தயாரிக்க முடியாது என்று கூறியதால் ஆகும். ஆகவே இந்த சமுதாயம் இந்த சஹீஹ் சித்தா இமாமுடைய வரலாறு சுருக்கமாக தெரிந்து கொள்ள என்பதற்கு இந்த பதிவை நாம் வெளியிடுகின்றோம். ஒரு உண்மையை ஒத்துக்கொள்ளுங்கள். சஹீஹ் சித்தாவுடைய ஆசிரியர்கள் 6 பேர்களும் அராபியர்கள் அல்ல, குராசான் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இமாம் புகார் இவர் பிறந்தது புகார் ஆகும். ரஷ்யாவில் உள்ள புகார் இடத்தில் இவர் பிறந்த அவருடைய கபர் இன்றும் சமர்கண்டில் உள்ளது. சமர்கண்டுடைய என்பது குராசானில் உள்ள ஒரு நகரமாகும். இமாம் முஸ்லீம் ரஹமத்தில் எடுத்துக்கொண்டு பார்ப்போம். இவர் முஸ்லீம் இப்னு ஹஜ்ஜாஸ், இவர் பிறந்தது நிசாப்பூரில் ஆகும். நிசாப்பூர் என்றது இன்றைய ஈரான், அன்றைய குராசான் ஆகும். இவர் பிறந்தது ஹிஜ்ரி 204, இறந்தது ஹிஜ்ரி 205 ஆகும். நிசாப்பூரில் இவர் அடக்கம் செய்யப்பட்டார். திருமதி இமாம் திருமுது என்னும் பட்டணத்தில் பிறந்தவர் என்பதால் திருமதி என்னும் பெயர் வந்தது. அமுதார் என்னும் நதியின் அருகே உள்ள ஒரு பட்டணம் தான் திருமுது. முகமது பின் ஈசாவைத்தான் திருமதி என்று அழைக்கிறோம். ஹிஜ்ரி 210 பிறந்தவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்திற்கு பின்னால் 200 ஆண்டு கழித்து குராசானில் உள்ள திருமுது நகரில் பிறந்தவர் தான் இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். இவருடைய கபர் திருமுதுவில் உள்ளது, சமர்கண்டில் உள்ளது என்றும் இரு கருத்துக்கள் உண்டது. இவருக்கு ஒரு சிறப்பு உண்டு. இவருடைய தாத்தா அலி ரலியா அவர்களுக்கு ஆதரவாக சிப்பின் யுத்தத்தில் கலந்து கொண்டார் எனும் வரலாற்று சிறப்பு இவருக்கு உண்டு. என்றாலும் இமாம் திர்மிதி அவர்கள் அப்பாஸ் அரண்மனை கலீஃபா இமாம் என்பதை முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டும். அபுதாவூத் ரஹமத்துல்லாஹி அவர்கள் ஹிஜ்ரி 202 பிறக்கிறார். பாரசீகத்தில் சமஸ்தானின் பகுதியில் பிறக்கிறார். இன்றும் சமஸ்தான் என்று அழைக்கப்படுகிற பகுதி அன்றைய குராசானில் தான் இருந்தது. அகமது பின் ஹம்பல கல்வி கற்றவர். இவர் ஹிஜ்ரி 275 மரணமடைந்தார். இவர் கபர் இன்றைக்கும் சமர்கண்டில் உள்ளதாக கருதுகின்றனர். இமாம் நசாய் ரஹமத்துல்லா, நசாய் ரஹமத்துல்லாவுடைய பெயர் அபு அப்துல் ரஹ்மான் அகமது என்பதே ஆகும். நசா என்னும் ஊரில் பிறந்ததால் நசா என்று அழைக்கப்படுகிறார். குராசானில் உள்ள நசா என்னும் பெரிய நகரில் ஹிஜ்ரி 215 பிறக்கின்றார். ஹிஜ்ரி 303 மரணமடைகின்றார். இவர் புகாரி, முஸ்லிம், திருமதி, அபுதாவுடைய சீடர் ஆவார். இப்னு மாஜா, இப்னு மாஜாவுடைய பெயர் அபு அப்துல்லா முகமது என்பதாகும். இவர் ஹிஜ்ரி 209 பிறந்தார். ஹிஜ்ரி 273 மரணமடைகின்றார். ஹஸ்யூ என்னும் பட்டணத்தில் பிறக்கிறார். பாரசீகத்தில் தஹ்ரானிலிருந்து 250 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளதுதான் இந்த ஹஸ்யூ நகரம். இப்னு மாஜா பிறந்ததும் இறந்ததும் ஹஸ்யூவில் ஆகும். இந்த 6 ஆசிரியர்களும் சஹி சித்தானுடைய புகாரி, முஸ்லிம், திருமதி, இப்னு மாஜா, நசை, அபுதாது ஆகிய 6 கிரந்தங்களுடைய ஆசிரியர் பிறந்தது குராசானில் மட்டுமே ஆகும். 6 பேரும் பிறந்தது 10 அல்லது 20 ஆண்டு வித்தியாசத்தில் கிட்டத்தட்ட ஒரே காலகட்டத்தில் ஆகும். ஹிஜ்ரி 200களிலிருந்து 275 வரைக்கும் வாழ்ந்த ஒரே காலகட்டத்தில் வாழ்ந்தவர்களால் இந்த 6 ஆசிரியர்கள். 6 பேரும் அப்பாசிய கலீஃபாக்கள் அரண்மனை தொடர்பு இருந்தவர்கள் ஆவார்கள். 6 பேரும் அரபுகள் அல்ல. அப்படி இருக்க இந்த 6 கிரந்தங்களில் புகாரியும் முஸ்லீமும் சஹீஹ் அந்தஸ்தும், மற்ற 4 கிரந்தங்கள் சூனன் அந்தஸ்தும் கொடுக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாவுடைய, அகமது ரஹமத்துல்லாவுடைய, மாலிக் ரஹமத்துல்லாவுடைய, அபிஷைபா ரஹமத்துல்லாவுடைய, இப்னு ஹிப்பா ரஹமத்துல்லாவுடைய, தபரானி ரஹமத்துல்லாவுடைய, முகமது நொயீம் அவருடைய ரஹமத்துல்லாவுடைய அரபு இமாம்களுடைய கிரந்தங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காததற்கு காரணம் இவர்கள் அப்பாசி கலீஃபாக்களுக்கு சாதகமாக செயல்படாததே ஆகும். அரபு நாட்டோடு தொடர்புடைய இமாம்களுக்கு மரியாதை கொடுக்காமல் குராசானிலிருந்து 6 பேரை செலக்ட் பண்ணி அவர்களுக்கு சிறந்ததொரு அந்தஸ்து கொடுத்து அவருடைய புத்தகத்தினுடைய பல பிரதிகள் எடுத்து உல பலகில் பல பாகங்களுக்கு கொடுத்தது இந்த அப்பாசி கலீஃபாவோட அரண்மனை இமாம்கள் ஆகும். இந்த 6 அறிஞர்களில் நசாயியை அரண்மனை விசுவாசிகள் தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வர முடியாத காரணத்தால் அடித்தே சஹீதாக்கினார், கொலை செய்தார்கள். அது பற்றி சுருக்கமான வரலாறு மிக முக்கியமாக காண்போம். இமாம் நசாய் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கசாயிசுல் இமாம் அலி என்னும் பேர் ஒரு புத்தகத்தை எழுதினார். அலியுடைய தனித்தன்மை என்பது புத்தகத்தினுடைய பொருள். இந்த புத்தகத்தை பார்த்த மோவியாவுடைய ஆதரவாளர்கள் நசாயிடம் வந்து மோவியாவை பற்றியும் அவரின் சிறப்பு பற்றியும் நூல்கள் எழுதுங்கள் என்றார்கள். அதற்கு நசாய் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறினார்கள், மோவியாவை குறித்து எனக்கு எதுவும் தெரியாது என்றார். அதற்கு மோவியாவின் ஆதரவாளர்கள் மோவியாவை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதுவும் சொல்லவில்லையா என்று கேட்டார்கள். அதற்கு நசாயி சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஆம், கூறினார்கள், அல்லாஹுவே மோவியாவின் வயிறு நிரம்பாமல் போகட்டும் என்று சபித்துள்ளார் என்றார்கள். இதை கேட்ட மாத்திரத்தில் ஆத்திரமடைந்த மோவியா ஆதரவாளர்கள் கல்லெறிந்தும் வாளால் வெட்டியும் இமாம் நசைர் ரஹ்மத்துல்லாஹி அவர்களை கொலை செய்தார்கள். முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், 6 பேர்களும் ஒரே ஊரில் பிறந்து ஒரே காலகட்டத்தில் வாழ்ந்த சேகரித்த கிரந்தங்களுக்கு முதலிடம், மற்ற அரபு இமாம்களுக்கு பின்னுக்கு தள்ளியதற்கு காரணம் யோசித்தால் புரியும். இவர்கள் ஹதீஸ்களில் ஆட்சிக்கு எதிரான நீதியை நியாயங்கள் தட்டி கேட்டு நபிமொழிகள் இருக்கார். அரசுக்கு ஆதரவான ஹதீஸ்கள் மட்டுமே இருக்கும். புகாரி ஒரு ஸ்டெப் முன்னாடி சென்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒழுக்கமற்றவர்களாக ஒழுக்கக்கேடுகளை விளைவிக்கும் ஹதீஸ்களையே சேகரித்திருக்கின்றார். அல்லது அவருக்கு பின்னால் அவர் கையெழுத்து பிரதியை பல பிரதிகளாக எடுத்தெழுதும் அரசவை அறிஞர்கள் புகாரின் மறைவிற்கு பின்னால் இடைச்சொற்கள் செய்திருக்கலாம். எவ்வாறாக இருந்தினும் அல்லாஹ்வுடைய திருத்தூதருக்கு களங்கம் கற்பிக்கக்கூடிய அவர்களை ஒரு காம பிரியராக சித்திர ஹதீஸ் எல்லாம் புகாரி நமக்கு பார்க்கலாம். இத்தகைய ஹதீஸ்களைத்தான் நாம் சொல்லுகின்றோம். அடிக்குறிப்பில் இடைச்சொற்கள் பிற்காலத்தில் இடை செய்யப்பட்டது எழுதலாம். அதனால் இஸ்லாத்தில் எதிர் விமர்சனம் தவிர்க்கலாம் என்று சொன்னோம். ஷஹாபாக்களை சில தவறுகள் செய்திருக்கும் பொழுது புகாரி இமாம் தவறே பண்ண மாட்டார் என்று நினைக்காத, கொஞ்சம் சிந்தியுங்கள் என்று தான் சொல்லுகின்றோம். ஆனால் இவருடைய நோக்கம் புகாரி இமாமை தலைக்கு மேல் தூக்கி வைத்துக் கொண்டு ஆடுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒழுக்கமற்றவர்களாக சித்தீகரிக்கக்கூடிய ஹதீஸ்களை புகாரி இமாம் எழுதி வைத்துள்ளார். அதே சமயம் இவர் ஹதீஸை சேகரிப்பதற்காக நல்ல ஹதீஸ், கெட்ட ஹதீஸ், சஹீஹான ஹதீஸ், லைஃபான ஹதீஸ் என்று சொல்ல நிர்ணயிப்பதற்கு இவர் எடுத்த அடிப்படை அளவுகோல் என்று சொன்னால் ராவிகள், அல்லாஹ்வுடைய திருத்தொடர்ந்து கேட்ட சஹாபாக்கள், தாபீன்கள், தபோ தாபீன், இமாம்கள் இவர்களெல்லாம் ஒழுக்கமாக இருக்க என்று சித்தரிக்கின்றார். ஒழுக்கமானவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு சஹீஹ் அந்தஸ்து கொடுக்கப்பட்ட ஹதீஸிலே அல்லாஹ்வுடைய திருத்தூதரை ஒழுக்கமற்றவராக சித்தரிக்கிறது சொன்னால் இதனுடைய பின்னணி தான் என்ன? நாம் திரும்ப திரும்ப சொல்வதும் இதுதான். 7 லட்சம் ஹதீஸ்களில் 6,97,000 ஹதீஸ் நிராகரித்த தூக்கி எறிந்த புகாரி இமாமுக்கு இந்த 40-50 ஹதீஸை தூக்கி எறிந்தால் என்ன குறைந்து விடும் என்று கேட்கின்றோம். நபிமார்களையும் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் அவர்களையும் மற்ற நபிமார்களையும் கேவலப்படுத்தும் அசிங்கப்படுத்தும் ஹதீஸ்களை தூக்கி எறியுங்கள் என்கின்றோம். புகாரி ஹதீசன் 5234 புகாரில் வரக்கூடிய ஹதீஸ். அன்சாரிகள் ஒரு பெண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அப்போது அவருடன் தனியாக எங்கள் காதில் விழாத விதத்தில் நபி அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணியிடம், அல்லாஹ்வின் மீது ஆணையாக அன்சாரிகளாகி நீங்கள் மக்களிலே எனக்கு மிகவும் பிரியமானவர்கள் கூறினார்கள் சொல்ல வைக்கிறேன். ஒரு பெண்கள் மத்தியிலே, அன்சாரி பெண்கள் மத்தியிலே அல்லாஹ் திருத்தூதர் சென்று மக்களிலே எனக்கு பிரியமா நீங்கள்தாம் என்று பெண்களை பார்த்து சொல்கிறார்கள் என்று சொன்னால் இது அல்லாஹ்வுடைய தூதர் நிகழ்த்தப்பட்ட ஒரு அவதூறு என்று தான் சொல்ல வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி அந்நிய பெண்ணிடம் இப்படி லவ் ப்ரப்போஸ் பண்ணி பேசியிருப்போம் நம்புறீங்களா? இதை நம்பக்கூடிய உண்மையான முஸ்லீமாக இருக்க முடியுமா? அடுத்த ஒரு ஹதீஸை கேளுங்க. புகார் வரக்கூடிய 5255வது ஹதீஸ். Abu Zaid Malik ibn Rabia al Ansari அறிவிக்கிறார், நாங்கள் நபிகள் நாயகருடன் மதீனாவுள்ள அஷவுத் எனும் தோட்டத்தை நோக்கி நடந்தோம். 2 தோட்டங்களை அடைந்து அந்த இரண்டிற்கும் இடையே அமர்ந்தோம். எங்களை இங்கே அமர்ந்திருங்கள் என்று சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் தோட்டத்திற்குள் சென்றார்கள். அல் ஜவுன் குலத்து பெண் ஒருத்தி அழைத்து வரப்பட்டு பேரிச்சந்தோட்டத்து வீட்டில் தங்க வைக்கப்பட்டிருந்தார். அப்பெண்ணின் பெயர் உமைமா பின் நுஅமான் இப்னி ஷராஹுல். அவருடைய செவிலித்தாய் உடன் இருந்தார். அந்த பெண்ணிருந்த வீட்டிற்குள் நபிகள் நாயகம் நுழைந்து உன்னை எனக்கு அன்பளிப்பு செய் என்றார்கள். உடனே அந்த பெண், ஓர் அரசி தன்னை இடையாருக்கெல்லாம் அன்பளிப்பு செய்வாளா என்று கேட்டார்கள். அவரை சமாதானப்படுத்துவதற்காக நபிகள் நாயகம் தங்களுடைய கரங்களை அந்த பெண்ணின் மீது வைக்கப் போனார். உடனே அந்த பெண்மணி, உங்களிடமிருந்து நான் அல்லாஹ்வின் பாதுகாவல் தேடுகிறேன் என்று கூறினார். அப்போது நபிகள் நாயகம் அவர்கள் அவரை நோக்கி, கண்ணியமானவரிடம் தான் நீ பாதுகாப்பு கோரின்னு சொல்லிவிட்டு அங்கிருந்து வெளியேறி வந்தார்கள். இந்த ஹதீஸானது புகாரில் வரக்கூடிய ஹதீஸாகும். ஹதீஸ் எண் 5255 ஆகும். நன்றாக கவனியுங்கள். ஒரு பெண்ணை, ஒரு அந்நிய பெண்ணை போய் உன்னை எனக்கு தாய் என்று அல்லாஹ் தூதர் கேட்டார்களாம். அந்த பெண்ணோ நான் ரோட்டில் போற வாரவர்களை என்னால் தர முடியாது என்று கேட்க, உடனே நபி அவர்கள் அவர்களை நிர்பந்தமாக தொட போயிருக்கிறார்களாம். உடனே அந்த பெண் அல்லாவுக்கு அஞ்சிக்கொள் என்றார்களாம். ஏண்டா படுபாவிங்கள் இப்படிங்களாடா அல்லாவோட தூதரை அவமானப்படுத்துவீங்க, கேவலப்படுத்துவீங்க, நபிகள் மீது இப்படியா களங்கம் சுமத்துவீங்க? இப்படி ஒரு செய்தி உண்மையை நம்பக்கூடியவன் உண்மையிலே அல்லாவோட தூதர் நேசமுள்ளவன் இருக்க முடியுமா? குரான்ல யூசுப் நபி அந்த அரசியை நிர்பந்தப்படுத்தி தொட சென்ற போது, யூசுப் நபி அந்த அரசியானவள் நிர்பந்தப்படுத்தி தொட சென்ற போது யூசுப் நபி அல்லாவுக்கு அஞ்சுகள் என்று கூறினார். புகாரி ஹதீஸில் நபி நிர்பந்தமாக அந்த பெண்ணை தொடப்போகும்போது அந்த பெண் அல்லாவுக்கு அஞ்சுகள்னு சொன்னார்களாம். நன்றாக கவனிங்கள், திரும்பவும் சொல்லுகின்றேன். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த அசீஸுடைய மனைவி நிர்பந்தமாக தொட சென்ற பொழுது நீ அல்லாவுக்கு அஞ்சிக்கொள் என்று யூசுப் நபி சொன்னதாக திருமறை குரான் சொல்லுகின்றது. அந்த புகாரி ஹதீஸிலோ நேர்மாறாக நபிகள் நாயகம் அவர்கள் அந்த பெண்ணை நிர்பந்தமாக தொடப்போகும்போது அந்த பெண் அல்லாவுக்குன்னு சொல்லுகின்றார்களாம். நபிகள் மீது, அல்லாவுடைய திருத்துதர் மீது, அகில உலகத்தின் அருள்கொடையின் மீது கொஞ்சமாவது பாசம் நேசம் இருந்தால் இப்படியெல்லாம் எழுதி வைப்பார்களா? அடிப்படை குரானும் ஹதீஸும் என்று சொல் உங்களுடைய பொட்டை கண்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் மீது இப்படிப்பட்ட களங்கங்களை சுமத்துகின்றீர்களே, இதுவெல்லாம் கொஞ்சமாவது சிந்திக்கக்கூடிய, அல்லாஹ்வுடைய தூதர் மீது பாசம் வைக்கக்கூடிய ஒரு மனிதன் செய்யக்கூடிய காரியமா என்று முக்கியமாக ஒரு ஹதீஸ் சொல்லிவிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கின்றேன். எப்படிப்பட்ட பதிவு என்று சொன்னால், முஸ்லீமிலே வரக்கூடிய ஹதீஸ்.
ஆயிஷா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், குறிப்பிட்ட 10 தடவைகள் பால் அருந்தினால்தான் பால் கூடிய உறவு உண்டாகும் என்ற வசனம் முதலில் பிராக்கெட்டில் வருது, குரானில் அருளப்பட்டிருந்தது. பின்னர் 10 தடவைகள் என்பது குறிப்பிட்ட 5 தடவைகள் என மாற்றப்பட்டது. இவ்வசனம் மக்கள் சிலர் ஓதப்பட்டு வந்த காலத்தில் அல்லாஹ்வுடைய தூதர்கள் இறந்தார்கள் என்று சொல்கிறார். நன்றாக கவனியுங்கள், 2876 வரக்கூடிய ஹதீஸிலே ஆயிஷா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், குறிப்பிட்ட 10 தடவைகள் பால் அருந்தினால் பால் குடியுறவு உண்டாகும் என்ற வசனமானது ஆரம்பத்தில் குரானில் இருந்ததாம். பின்னர் 10 தடைகள் என்பது குறிப்பிட்ட 5 தடைகள் என மாற்றப்பட்டது. இவ்வசனம் மக்கள் சிலரால் ஓதப்பட்டு வந்த காலத்தில் தான் அல்லாஹ் தூதர் அவர்கள் இறந்தார்கள். இப்போது அந்த வசனம் குரான் இருக்கிறதா? இல்லை. அப்படியானால் திருமறை குரானானது, திருமறை குரானிலே பல வசனங்கள் இல்லை என்று யார் சொல்லுகின்றார்? இமாம் முஸ்லீம் சொல்லுகின்றார். குரான் பாதுகாக்கப்பட்ட கிரந்தம், அதில் ஒரு வார்த்தை கூட விடுபடவில்லை என்பது உண்மை முஸ்லீம் நம்பிக்கை. ஆனால் இமாம் முஸ்லீம் தன்னுடைய சஹீஹுல் முஸ்லீமில் கூறுகின்றார், பால் கூடி 10 முறையாகும் என்ற குரான் வசனமும் பின் 5 முறை என்று மாற்றப்பட்ட குரான் வசனம் இருந்தது. நபிகள் நாயகம் வஃபாத் ஆகும் வரை நாங்கள் ஓதி வந்தோம். இப்போது குரான் அந்த வசனம் இல்லை. அல்லாஹ்வுடைய வேதத்துடைய வசனம் சிலதை காணோம் என்று முஸ்லீம் ஹதீஸை நம்புவதா? இந்த திருமறை குரானை நாமே இறக்கினோம், நாமே பாதுகாப்பிற வசனத்தை நம்புவதா? ஆக நன்றாக சிந்தித்துக் கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட ஹதீஸ்களை இடைச்சொற்கள் செய்தது யார்? யூதர்களா அல்லது உமைய அரசர்களா? அப்பாசிய அரசவையில் இருந்த ஆலிம்களா? அப்படிப்பட்ட ஹதீஸ்களை இன்றைக்கு அடிக்குறிப்பிலே இட்டு இவைகளெல்லாம் இடைச்சொல் செய்யப்பட்டது என்று நீக்கிவிட வேண்டுமா? அல்லது இப்படிப்பட்ட ஹதீஸ்களே வைத்துக்கொண்டு, குரானுக்கு முரண்பட்ட ஹதீஸ்களை வைத்துக்கொண்டு, ஹதீஸ்களை பாதுகாக்கிறோம் என்ற பெயரிலே, ஹதீஸ்களை பின்பற்றுகிறோம் என்ற பெயரிலே செய்யக்கூடிய காரியமானது அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் எதிரான காரியமாகும். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பரக்கத்.